ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு தகவல் என்னென்னா, வழக்கமாக murugan உக்கு வந்துட்டு நீங்கள் செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, சஷ்டி, கிருத்திகை இந்த மாதிரி முக்கியமான நாட்களில் வந்துட்டு நீங்கள் வழிபாடு பண்ணுவீங்க. ஆனால் சனிக்கிழமை அன்னைக்கு murugan வழிபாடு பண்ணுறது மிகவும் சிறப்பான ஒரு பலனை தரும்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் பர்டிகுலராக எந்த மாதிரி விஷயத்துக்கு இல்லைன்னா, நீண்ட நாட்களாக, நீண்ட வருடங்களாக, பல தலைமுறைகளாக நடக்காத விஷயத்தை கூட இந்த சனிக்கிழமை வழிபாடு அப்படிங்கிறது மிகவும் சிறப்பாக வந்து செஞ்சு முடிக்குமாங்க. அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு ஒரு சனிக்கிழமையும் இந்த வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது இது நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த வழிபாடு என்னங்கிறது இந்த வீடியோவில் நான் கிளியராக சொல்லியிருக்கேன். இதை கரெக்டாக அந்த ப்ரொசீஜர் படி செஞ்சு பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்கள் லைஃப்லேயும் இந்த வீடியோ பார்க்குறவங்க எவ்வளோ கஷ்டத்தில் இருப்பீங்க. அதுவும் பர்டிகுலராக murugan வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவரோட விஷயம் எதுனாலும் நான் கண்டிப்பாக பண்ணுவேன், ரொம்ப நம்பிக்கையோடு நான் பண்ணுவேன்னு சொல்லி நினைக்கிறவங்க அவசியம் நான் சொல்கிற இந்த விஷயத்தையும் நோட் பண்ணி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயங்க. அதுக்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட். இன்னும் ஒரு டூ டேஸ் மட்டும்தான் டைம் இருக்குங்க. பஞ்சமி எப்போ வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். இருபத்தி ஒன்பதாம் தேதி வருது. இருபத்தி எட்டாம் தேதியோட லாஸ்ட் டேட் நீங்கள் பெயர்கள் கொடுக்குறதுக்கு. இருபத்தி எட்டாம் தேதி ஏழு மணியோட முடியுது, ஈவினிங் ஏழு மணி. நீங்கள் ஒரு ஒன்பது மணி பத்து மணி வரைக்கும் கூட பெயர்கள் கொடுக்கலாம். ஏன்னா அது வரைக்கும் வந்துட்டே தான் இருக்கும் பெயர்கள் கொடுக்குறவங்க. ஸோ வந்துட்டு நீங்கள் பெயர்கள் கொடுக்குறவங்க திங்கட்கிழமையோட லாஸ்ட் டேட்டுங்க. அதற்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் எடுக்க முடியும். நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறது இந்த ஃபைவ் இயர்ஸாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். சப்போஸ் இந்த வீடியோ நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க, எங்களுக்கு இதை பற்றிலாம் தெரியாது, நாங்களும் கூட பெயர்கள் கொடுக்கணும், இல்லை என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடணும். டைப் பண்ணி அனுப்பிவிடும் பட்சத்தில் இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்களும் கொடுக்கலாம். அப்படி பெயர்கள் கொடுக்கறதா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்களோ அந்த ஊர் பெயர் போட்டு அனுப்பணும். கோத்திரம் தெரிஞ்சுன்னா கோத்திரமும் போட்டு அனுப்புங்க, சரிங்களா? ஸோ எல்லா இன்ஃபர்மேஷனும் இதிலே இருக்குது. நீங்கள் இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாக தெரிஞ்சுட்டு நீங்கள் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்துட்டு, அதாவது அவங்க ஆரம்பத்துலேருந்து நம்ம நவமூலிகை சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த ஃபைவ் இயர்ஸ் போகிறதுக்கான ஒரு ரீசன் என்னென்னா, தொடர்ந்து அந்த பஞ்சமியில் பல பேருக்கும் அந்த அற்புதங்களை காமிச்சிட்டு இருக்கனால தான் அந்த பஞ்சமியை விடாமல் எல்லோரும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு வாட்டி பண்ணவங்க அவங்க ஃபேமிலி வைஸ் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களுக்கு கண்டினியூ பண்ணிகிட்ருக்காங்க. மற்றவங்களுக்கும் ரெஃபர் பண்ணி கொடுக்குறாங்க, அவங்களே வாங்கி மற்றவங்களுக்காக வேண்டி அனுப்புகிற மாதிரியும் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் காரணம் என்னென்னா தொடர்ந்து அவங்க நம்பிக்கையோடு செஞ்சுட்டு வ வர விஷயத்துக்கு கிடைக்கிற ஒரு வெற்றின்னு தான் சொல்லணும். இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத கேட்டுட்டு நம்ம இந்த விஷயத்துக்குள்ளே போயிடலாங்க.
நான் வந்து கேரளாவில் இருக்கேன். என் தங்கச்சி சொல்லி தான் எனக்கு VarahiAmman யாருன்னே தெரியும். அப்போலேருந்து அம்மாவுக்கு வந்து பூஜைலாம் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். அப்படி இருக்கச்ச தான் என்னோடய ரிலேட்டிவ் அண்ணாவுக்கு வந்து ஒரு த்ரீ இயர்ஸாக உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து பட்டக்ஸ் கிட்ட வந்து பெருசாக ஒரு கட்டி வந்துடுச்சு. த்ரீ இயர்ஸாக அவங்களும் டாக்டரை காமிச்சாங்க. Surgery four five times surgery பண்ணியிருக்காங்க. ஒன்றுமே சரியாக மாட்டேங்குது. சர்ஜரி பண்ணால் கொஞ்சம் ஒரு த்ரீ மந்த்து அப்படி சரியாயிடும். அதுக்கப்புறமா மீண்டும் பெருசாக கட்டி வந்துடும்.
அப்போ வந்து அவங்க அவ்வளோ வருத்தப்பட்டு இருந்தாங்க. அவங்க வந்து அவங்க அம்மா வந்து என்கிட்ட சொன்னாங்க அந்த மாதிரி இருக்குன்னு. அப்போ நான் தான் சொன்னேன், இந்த மாதிரி அங்கே வந்து யாகத்துக்கு கொடுத்து பார்க்கலாம், என்ன இருந்தாலும் சரியாயிடும், நீங்கள் நல்லா வேண்டிக்கோங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ அவங்களும் வந்து நீ என்னதான் பண்ணிப்பாரு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் அந்த மாதிரி யாகத்துக்கு வந்து கொடுத்தேன். அவங்களோட பேர் சொல்லி யாகத்துக்கு கொடுத்தேன். இப்போ வந்து அவங்களுக்கு வந்து எல்லாமே சரியாயிடுச்சு, பரவாயில்ல. இப்போ வந்து வேலைக்கெல்லாம் போகிறாங்க. அந்த கட்டியே காணாமல் போச்சு, கட்டி எங்கன்னே தெரிய மாட்டேன் அந்த மாதிரி ஆயிடுச்சுன்றாங்க. அவங்கள ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இப்போது வேலைக்கெல்லாம் போ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த அண்ணா வந்துட்டு இன்னும் ஆரோக்கியமாக நல்லா இருக்கணும் அப்படிங்கிறக்காக வேண்டி நீங்கள் எல்லாருமே ப்ரேயர் பண்ணிக்கோங்க. வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கம்மா, அது போதும். தொடர்ந்து பஞ்சமியில் நடக்கிற அந்த மேஜிக் எல்லாருக்குமே நடக்கணும் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த முக்கியமான ஒரு விஷயம், அதாவது நீங்கள் மற்ற நாட்களில் செய்கிற மாதிரி சனிக்கிழமையில் இந்த murugan வழிபாடு செய்கிறதுங்கிறது என்ன சிறப்பு அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இது வந்துட்டு என்னென்னா, இந்த தேங்காய் தீபம் போடுறதுங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். தேங்காய் தீபம் பஞ்சமிக்கு பஞ்சமிக்கு வராகி அன்னைக்கு போடுவாங்க, கால பைரவருக்கு போடுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு வந்து தேங்காய் தீபம் போடுறது அப்படிங்கிறது ஒரு விஷயம் வந்து இருக்குது. ஆனால் முருகனுக்குமே இந்த தேங்காய் தீபம் அப்படிங்கிறது போடலாம். முருகனுக்கு மட்டும் இல்லைங்க, வராகிக்கு காலபைரவருக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா தெய்வங்களுக்குமே நமக்கு தீராத கஷ்டங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கணும்னா இந்த தேங்காய் தீபம் போடுறதுங்கிறது நல்ல ஒரு அற்புதத்தை செய்யும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, அதாவது உங்கள் தலைமுறை தலைமுறையாக நடக்காத விஷயமாக இருந்தாலும், இல்லை பல வருடங்களாக நடக்காத விஷயங்களாக இருந்தாலும், இல்லை ஏதாவது ஒரு ஒன்று ரெண்டு விஷயம் மட்டும் நானும் எனக்கு இத்தனை வருஷம் ஆச்சு நடக்க மாட்டேங்குது அப்படி ஏதாவது இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கூட இந்த தேங்காய் தீபத்தை நம்ம சனிக்கிழமை அன்னைக்கு முருகனுக்கு நம்ம செய்யும் போது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. இப்போது அப்படி வந்து நம்ம செய்யணும்னா என்ன மாதிரி செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிற தேங்காய் தீபம் போடுறது எல்லாத்துக்கும் தெரியும். பட் இது நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு தேங்காயை உடைச்சி ரெண்டாக நம்ம போடுவோம், அந்த மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும். ரொம்ப டிஃப்ரெண்ட் கிடையாது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது எப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த பதிவு உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பயனுள்ள வகையில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. மூணு தேங்காய் வந்து எடுத்துக்கோங்க, சரிங்களா? மூணு தேங்காய் வந்து இந்த வழிபாட்டுக்கு வந்து தேவை. இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த எந்த டைமில் செய்யணும், சனிக்கிழமை செய்யலாம் ஓகே, எந்த டைமில் செய்யணும் அப்படிங்கிற ஒரு டவுட் வரும். அதாவது இப்போ நம்ம வீடியோ பன்னெண்டு மணிக்கு கிட்ட தான் உங்களுக்கு வரும். அதனால் நீங்கள் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஈவினிங் டைம் செய்கிறது பெஸ்ட்டு. மற்றபடி நார்மலாக நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா சனிக்கிழமை அன்னைக்கு மதியம் அந்த பன்னெண்டு மணிக்கு முன்னாடி, உச்சி நேரம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பன்னெண்டு மணிக்கு முன்னாடி இந்த தீபத்தை வைக்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. அந்த டைமிங்குள்ளே விட்டுட்டிங்கன்னா ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக்குக்கு மேலே, சரிங்களா, அந்த டைமில் நீங்கள் செய்யலாம். என்ன செய்யணும்னா மூணு தேங்காய் வேணும்னு சொன்னல, மூணையும் உடச்சிருங்க. உடச்சிட்டிங்கன்னா ரெண்டும் பிரிஞ்சு ஆறு பீஸாக கிடைக்கும், சரிங்களா? பாதி பாதியாக வந்து மூணு மூணாக ஆறு பீஸ் வந்து நமக்கு கிடைக்கும். ஒரு தேங்காய் உடைச்சா ரெண்டு பாகம், அப்போது மூணு தேங்காய் உடைக்கும் போது ஆறு பாகம் நமக்கு கிடைக்கும். இதில் நமக்கு விளக்கு போடுறதுக்கு எவ்வளோ பாகம் நமக்கு தேவைன்னா மூணு அரை மூடி தேங்காய் நமக்கு வேணும். இதில் பா காமிச்சிருக்கேன் பாருங்கள், மூணு பீஸ் தான் நமக்கு தேவை தீபம் வைக்கிறதுக்கு.
மீதி இருக்கிற அந்த மூணு பீஸை நம்ம என்ன செய்யணும்னா, நீங்கள் சமையலுக்கு ஏதாவது பயன்படுத்திக்கலாம், இல்லைன்னா யாருக்காவது கொடுக்கறதுனா கூட தானமாக கொடுக்கலாம். இது ரெண்டில் ஏதோ ஒன்று நீங்கள் பண்ணலாம். இப்போ இந்த உடைச்ச தேங்காயை நம்ம என்ன செய்யணும்னா, ஒரு வாழை இலையில பச்சரிசி பரப்பி அது மேலே தான் நம்ம தீபம் வச்சு போடுவோம். அப்படி வாழை இலை இல்லாதவங்க ஒரு பிளேட்டில், நல்ல பெரிய ஒரு பிளேட்டில் பச்சரிசி நிரப்பி அது மேலே தேங்காய் தீபம் வச்சு நம்ம போடணும். இந்த தேங்காய் தீபத்துக்குள்ளே எந்த மாதிரி எண்ணெய் ஊற்றி நம்ம வழிபாடு பண்ணலான்னா, ஒன்று நெய் ஊற்றி வழிபாடு பண்ணுங்க. நெய் ஊற்றி வழிபாடு செய்யறதுங்கிறது ஒரு முறை இருக்குது. இது தேங்காய் தீபம் எப்படி போடணுங்கிறது ஒரு பிக்சர் சாம்பிள் நம்ம ஏற்கனவே போட்டது காமிச்சிருக்கு, சரிங்களா? ஸோ நீங்கள் ரெண்டு தான் போடணுமான்னு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். நான் சொன்ன மாதிரி மூணு தேங்காய், மூணு தேங்காய் மீன்ஸ் மூன்று மூன்று அரைமூடி தேங்காய் வந்து நமக்கு தேவை. இதை மாதிரி இன்னும் ஒரு பீஸ் வந்து நம்ம வைக்க போகிறோம். பச்சரிசி நிரப்பி ஒரு பிளேட்லேயோ அல்லது தளவாழையிலையோ பச்சரிசி நிறச்சிட்டு அது மேலே இந்த மூன்று ஹாஃப் பீஸ் தேங்காயும் வச்சுட்டு அதுக்குள்ளே ஒன்றா நெய் தீபம் போடுங்க. நெய் தீபம் போடுறதுங்கிறது ரொம்ப நல்லது. அதனால் நெய் தீபம் போட்டு நீங்கள் வைக்கிறதுனாலும் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெயும் நல்லெண்ணெயும் ரெண்டும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டில் ஏதோ ஒன்று. இப்போ தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் கூட நெய்யும் மிக்ஸ் பண்ணலாமான்னு கேட்பீங்க. அப்படி பண்ண வேண்டாம். ஒன்றா நெய் தீபமாக ஒரே தீபமாக போடுங்க. அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அந்த தீபத்தை போடணும், சரிங்களா? மூன்று அரைமூடி தேங்காய் நமக்கு இந்த வழிபாட்டுக்கு தேவை. மீதி இருக்கிற மூன்று அரைமூடி தேங்காயை என்ன பண்ணணுங்கிறது நான் சொல்லிட்டேன், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்படி நீங்கள் சனிக்கிழமை நாள் அன்னைக்கு எந்த விஷயம் நடக்கணுமோ அதை நினச்சி இந்த தீபம் வச்சு வழிபாடு பண்ணும்போது ஒரு தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு வாரம் நீங்கள் செய்யும் போதே கண்டிப்பாக அது நடந்துடும். இதே முருகனுக்கு உட்காந்து ஒரு ஆறு வாரம் நான் வேண்டிட்டு செய்ய போகிறேன் அப்படின்னா அந்த ஆறு வாரம் முடியறக்குள்ளேயே அது சரியாயிடும். சனிக்கிழமை சனிக்கிழமை பண்ணணும். இது வீடியோ பார்க்குறவங்களுக்கு செவ்வாய்க்கிழமை பண்ணலாமா, வியாழக்கிழமை பண்ணலாமா, சஷ்டியில் கூட பண்ணலாமான்னா பண்ணலாம். பட் சனிக்கிழமை murugan வழிபாடுங்கிறது இந்த மாதிரி விஷயத்துக்கு கொடுத்துருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயம், தீர்க்கவே முடியாத விஷயம், தலைமுறை தலைமுறையாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாலும் கூட சனிக்கிழமை அந்த வழிபாடை முருகனுக்கு செய்யும் போது நல்ல ஒரு சிறப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் பர்டிகுலராக இந்த தேங்காய் தீபம் போடுறவங்க சனிக்கிழமை அன்னைக்கு முருகனுக்கு செஞ்சு பாருங்கள். இதுவும் ஒரு நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும். நீங்கள் அப்படி தேங்காய் தீபம்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் அந்த தீபம் இருந்தாலே போதும். அதுக்கப்புறம் அந்த தேங்காயை நீங்கள் வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். அந்த எண்ணெய் எடுத்து ஏதாவது ஒன்று ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இந்த தேங்காயை நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். நல்லா சுத்தமாக தொடச்சிக்கோங்க. தொடச்சி நல்லா இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணுங்கள். நல்லா இல்லைன்னா அந்த தேங்காயை நல்லா துருவி வாயிலா ஜீவன்களுக்கு கூட நீங்கள் கொடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி வகையில் கூட இதை நீங்கள் பயன்படுத்தலாம். தொடர்ந்து வார வாரம் செஞ்சுட்டு வாங்க, நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அவ்வளோதாங்க. I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்க பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.